காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 208. கிராம சபையின் அமைப்பு. இந்த நாளில் ஊரை வார்டு என்று பல பிரிவுகளாக பிரித்திருக்கிற மாதிரி அப்போது ஒவ்வொரு ஊரையும் பல குடும்பங்களாக பிரித்திருக்கிறார்கள். உத்திரமேரூர் கல்வெட்டுக்கு சுமார் 50 வருஷம் முந்தியதும் செந்தலை என்கிற சந்திரலேகா சதுர்வேதி மங்கலம் என்ற ஊரில் உள்ளதுமான முதலாம் ஆதித்ய சோழனின் கல்வெட்டிலேயே அந்த ஊரை குடும்புகள் என்ற வார்டுகளாக பிரித்திருந்ததை குறிப்பிட்டிருக்கிறது. ஒவ்வொரு குடும்புக்கும் ஒரு பிரதிநிதி கொண்டதாக கிராம மகாசபை அமைக்கப்பட்டிருந்தது. மேற்படி பிரதிநிதிகள், அதாவது ஊர் சபையின் அங்கத்தினர்கள்தான் ராஜாவாலோ அல்லது ராஜாங்க அதிகாரியாலோ அல்லது அதிகார குழுவாலோ நியமிக்கப்படாமல் தேர்தல் மூலமாக பொறுக்கி எடுக்கப்பட்டு பதவிக்கு வந்தனர். அதாவது இதுதான் முக்கியமான அம்சம். ஊராட்சி சபையின் மெம்பர்ஷிப் பாரம்பரியமாகவோ அல்லது ராஜாங்க நியமனமாகவோ இல்லை. மணியம் மாதிரி அப்பா பிள்ளை என்று தலைமுறை தத்துவமாக இல்லை. ஹெரிடெட்ரி அப்பாயின்மெண்ட் இல்லை, நாமினேட்டட் அப்பாயின்மெண்ட்டும் இல்லை, எலெக்டட் அப்பாயின்மெண்ட். இதை ஒரு விதத்தில் ஜனங்களே எலெக்ட் செய்வதாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஓட்டுச்சீட்டு மாதிரியே ஒன்றை அனுசரித்து இந்த தேர்தல் நடந்தது என்பது இதில் இன்னொரு சாரமான அம்சம். ஆனாலும் ஓட்டர்கள் என்று பல பேர் தலைக்கு ஒரு ஓட்டு போட்டு நடந்த தேர்தல் அல்ல. பின்னே அது என்ன, எப்படி நடந்தது என்று பின்னால் சொல்கிறேன். காக்க வைத்து சொல்வதில்தான் ருச்சி அதிகம்.